Hi friends, நம்ம இந்த ஹெல்த்தியான உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இது பூசணி விதை,
நல்லா.
அடுத்து கடலப்பருப்பு, எள், கருப்பு எள், இது கருப்பு உளுந்து, பாசிப்பயிறு, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். எல்லாத்தையுமே நம்ம பொன்னிறமாக அந்த மாதிரி வறுத்துக்கணும். அடுத்து எல்லாத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். பூசணி விதை, கருப்பு எள், இந்த எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கணும். அடுத்து ஆறின பின்னாடி மிக்சி ஜார் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுட்ரு பண்ணி வச்சோம், அதையும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கணும். இந்த பூசணி விதை, எள், கடலப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதான். பாகு கொஞ்சமாக செஞ்சுட்டு இனிப்புக்காக நெய் இதெல்லாம் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம்ல, அந்த இதுக்காண்டி செஞ்சு வச்சுக்கணும். செஞ்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பாகு ஊற்றி நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். எடுத்துட்டு பெரட்டிக்கிட்டு நல்லா பெரட்டிட்டோம்னா நமக்கு அந்த ஹெல்த்தியான உருண்டை கிடைக்கும். வெளியில் வாங்குகிற ஸ்நாக்ஸுக்கு பதிலாக பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். இது நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒன் மந்த்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காண்டி தான் இதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ லீவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டெய்லியும் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்குங்க. அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுப்போமேன்னு இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான உணவை பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கருப்பு உளுந்து வந்து அது பெண்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.